அனைவருக்கும் வணக்கம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது Aran Tamil யூடியூப் சேனல். நம்ம பார்க்க போறது மாடித்தோட்டம், terracegarden பற்றிய ஒரு பதிவு தாங்க பார்க்க போறோம். பார்க்கலாமா? இன்னைக்கு நம்ம டெரஸ் கார்டனை பார்க்காம வாட்டர் கேனை பார்த்துட்டு இருக்கீங்கன்னு பாக்குறீங்களா? ஆமாங்க, இன்னைக்கு நம்ம composting பண்ண போறோம். அதுவும் இந்த மாதிரி யூஸ் அண்ட் த்ரோ வாட்டர் பாட்டிலை பயன்படுத்தி composting பண்ண போறோம். இந்த கம்போஸ்டிங்கை யாரெல்லாம் பண்ணலாம்? யார் வேணாலும் பண்ணலாங்க. இப்ப வீட்டுல உங்களுக்கு பண்ண டைம் இல்லை, ஆனா நீங்க வேஸ்ட் எல்லாம் எடுத்து வச்சிடுறீங்க. அப்ப உங்க பிள்ளைகளை பண்ண சொல்லுங்க. உங்க வீட்டுல இருக்கிற யார் வேணாலும் பண்ணலாம். அதற்கான ஒரு பக்கெட்டோ அல்லது ஒரு தொட்டியோ அல்லது இந்த மாதிரி use and throw water can எதுவா இருந்தாலும் பயன்படுத்திக்கலாம். என்னால தொட்டி வாங்க முடியல, அதுல எடுத்து ப்ராப்பரா போட முடியலன்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி ஒரு வாட்டர் பாட்டிலை தயார் பண்ணிக்கோங்க. அல்லது உங்க வீட்டுல இருக்க பிள்ளைகளுக்கு ஒரு வாட்டர் பாட்டிலை இந்த மாதிரி கட் பண்ணி கொடுத்துட்டீங்க அப்படின்னா அவங்களே என்ன பண்ணுவாங்க, உங்களுடைய கிச்சன் வேஸ்ட்டை இதுல எடுத்து போட்டு மக்க வைப்பாங்க. மக்க வச்சு அவங்களவே நீங்க செடிகள் வளர்க்க சொல்லுங்க. செடிகள் வளர்த்து அந்த கழிவுகளை எடுத்து செடிகளுக்கு போடும் பொழுது அது உரமாக மாறி செடிகளுக்கு போடும் பொழுது அது பூக்கள் பூக்கும், காய்கள் காய்க்கும். பிள்ளைகளுக்கும் வீட்டுல பாத்தீங்க அப்படின்னா செடிகள் வளர்க்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை வரும். நமக்கும் வீட்டுல இருக்கிற கிச்சன் வேஸ்ட்டை நம்ம வெளியில போடாம, சுற்றுப்புறத்தையும் நம்ம மாசு பண்ணல, மாசு பண்ணாம நம்ம கிச்சன் வேஸ்ட்டை நம்மளும் யூஸ்ஃபுல்லா வந்து அதை உரமா மாத்துறோம். அந்த ஹேபிட்டை நம்ம வீட்டுல இருக்கிறவங்களுக்கும் நம்ம என்ன பண்றோம், ப்ராக்டிஸ் பண்றோம். அதற்காக தாங்க நம்ம அரண் தமிழ் யூடியூப் சேனல்ல பாத்தீங்க அப்படின்னா கம்போஸ்டிங்கை எவ்வளவு ஈஸியா பண்ணலாம், எவ்வளவு எளிமையாக பண்ண முடியுமோ அவ்வளவு எளிமையாக ஒவ்வொரு வீடியோலையும் நான் உங்களுக்கு போட்டுட்டே இருக்கேன். நிறைய composting பத்திய நிறைய வீடியோ நம்ம சேனல்ல இருந்துட்டே இருக்கு, வந்துட்டே இருக்கும், இருக்குது. இருக்கிற வீடியோஸ் எல்லாம் நீங்க கண்டிப்பா போய் பாருங்க. பார்த்துட்டு நீங்க இன்னுமே கம்போஸ்ட் பண்ண ஆரம்பிக்கல அப்படின்னா கண்டிப்பா இனிமேலாவது நீங்க பண்ண ஆரம்பிங்கங்க. இது ரொம்ப ரொம்ப எளிமையான மெத்தடு. கண்டிப்பா எல்லார் வீடுகள்லையும் பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி வாட்டர் பாட்டில் கண்டிப்பா இருக்கும். அப்ப அது ஒரு லிட்டர் வாட்டர் கேனா இருந்தாலும் சரி, அரை லிட்டர் வாட்டர் கேனா இருந்தாலும் சரி, ரெண்டு லிட்டர் வாட்டர் கேனாக இருந்தாலும் சரி, இல்ல அஞ்சு லிட்டர் வாட்டர் can, பெரிய தண்ணி கேன் மாதிரி அஞ்சு லிட்டர் வாட்டர் can இருக்கு அப்படின்னா அது இருந்தாலும் பரவாயில்ல, எந்த வாட்டர் கேனா இருந்தாலும் அதை நீங்க எடுத்துக்கோங்க. அதை எடுத்துட்டு இந்த மாதிரி நல்லா ரெண்டா கட் பண்ணிக்கோங்க. ரெண்டா மீன்ஸ் பாதியா கட் பண்ணக்கூடாதுங்க, முக்கால் பகுதி வர மாதிரி கட் பண்ணிக்கோங்க. ஏன்னா அந்த மூடியை நீங்க கட் பண்ணி அப்படி வச்சீங்க அப்படின்னா அது காத்தோட்டமாகவும் இருக்கணும். அந்த அந்த நீங்க எந்த வாட்டர் can எடுத்திருக்கிறீங்களோ அந்த வாட்டர் கேனை நம்ம மூடி வைக்கிற மாதிரி இருக்கணும். கம்போஸ்டிங்ல ரொம்ப ரொம்ப முக்கியமானது காற்றோட்டம். காற்றோட்டம் இல்லாம நம்ம composting பண்ணோம் அப்படின்னா நம்மளுடைய பொருள் உள்ள என்ன ஆயிரும்னு பாத்தீங்க அப்படின்னா, நம்ம கம்போஸ்டிங்க்கு போட்டிருக்கிற கிச்சன் வேஸ்ட் எல்லாம் போட்டிருப்போம்லவா, காற்றோட்டம் இல்லை அப்படின்னா அது வந்து அழுகிருங்க. அதே மாதிரி மண்புழுக்கள்லாம் உள்ள விட்டாலும் அந்த மண்புழுக்கள் உயிருடன் இருக்காது. அதனால நல்ல காற்றோட்டமும் இருக்கணும். அதற்காக தான் நீங்க வாட்டர் can எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணிக்கிறோம். என்ன சைஸ் வாட்டர் can வேணாலும் எடுத்துக்கலாங்க. எடுத்துட்டு இதை நான் கட் பண்ற வேலை இது எல்லாமே நீங்க வீட்டுல யாராவது ஒருத்தர் பண்ணி கொடுத்துருங்க. உங்க வீட்டு பிள்ளைகள்கிட்ட இந்த மாதிரி கட் பண்ணி, அதற்கு அடுத்தது ரொம்ப ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹோல்ஸ் போடணுங்க. எந்த நம்ம தான் சொன்னேன் காற்றோட்டம் இருக்கணும் அப்படின்னு சொன்னேன். நீங்க என்ன பண்ணிக்கோங்க, ஒரு மைகோதியோ அல்லது ஏதாவது ஒரு குச்சி எடுத்து ஒரு நல்ல கம்பி எடுத்துக்கோங்க. அந்த கம்பியை சூடு பண்ணி இதுல நீங்க சுத்தியும் நல்ல ஹோல்ஸ் போட்டுக்கோங்க. குறைஞ்சது அடியில பாத்தீங்க அப்படின்னா ஒரு நாலஞ்சு ஹோல்ஸ் நல்லா போட்டுக்கோங்க. மேல் பகுதியை பொறுத்தளவுக்கு ஒரு சைடுல ஒரு ரெண்டு மூணு ஹோல்ஸ் மட்டும் போட்டுக்கோங்க, போதுமானது. ஏன் அப்படின்னா இந்த மேல் பகுதியை நம்ம கட் பண்றோம். கட் பண்ணிட்டு அந்த கட் பண்ண பகுதியை நம்ம அப்படியே மூடி வச்சிருவோங்க. அதனால மேல் பகுதி நமக்கு காற்றோட்டம் கிடைக்கும். அவ்வளவுதாங்க. இந்த சின்ன வேலையை நம்ம செஞ்சு கொடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம வீட்டுல இருக்கிறவங்கள என்ன பண்ணிடுவாங்க, composting செய்ய ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. சின்னவங்களா இருந்தாலும் சரி, பெரியவங்களாக இருந்தாலும் சரி. நம்ம composting வீடியோல நீங்க கேட்குற கொஸ்டின்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹோல்ஸ் போடணுமா, துளைகள் வந்து அவசியமா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. ஆமாங்க, ஹோல்ஸ் வந்து கண்டிப்பா போடணுங்க. கம்போஸ்டை பொறுத்த வரைக்கும் ஹோல்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன் அப்படின்னா காற்றோட்டம் காற்றோட்டம் இருக்கணுங்க. காற்றோட்டம் இருந்தா மட்டும்தான் நம்ம போடுற கழிவுகள் எல்லாமே மக்க ஆரம்பிக்கும். மிக முக்கியமா புழுக்கள் வராம நம்ம கம்போஸ்ட் அழுகி போகாம இருக்கணும் அப்படின்னா காற்றோட்டம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்ப கண்டிப்பா நீங்க ஹோல்ஸ் போடுங்க. ஹோல்ஸ் போடணுமான்னு சிலர் கேக்குறீங்க. கண்டிப்பா ஹோல்ஸ் போடணும். அது எந்த பேஸ்கெட் எடுத்துக்கிட்டாலும் சரி, சின்ன வாட்டர் கேனாக இருந்தாலும் சரி, பெரிய பக்கெட் எடுத்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் ஹோல்ஸ் போடணுங்க. ஆனா ஹோல்ஸ் போடணும் அப்படிங்கறதுக்காக அதை நம்ம மூடி வைப்போம் பாத்தீங்களா, அந்த மூடியாக இருந்தாலும் சரி, இந்த வாட்டர் கேனோட மேல் பகுதியில இங்க நம்ம ஹோல்ஸ் போடக்கூடாது. அடியில ஹோல்ஸ் போட்டுக்கலாம், சைடுல ஹோல்ஸ் போட்டுக்கலாமே தவிர வாட்டர் கேனோட மேல் பகுதியில போடக்கூடாது. அதே மாதிரி நம்ம பக்கெட் வைக்கிறோம் அப்படின்னா அந்த பக்கெட் மூடியோட மேல் பகுதியில நம்ம போடக்கூடாது. ஏன்னா ஈக்கள் மழை காலங்களாக இருந்துச்சு அப்படின்னா மழை தண்ணீர்லாம் அதுல பட்டு ம உள்ள போய் நம்மளுடைய கம்போஸ்ட் வந்து அழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. நம்ம கம்போஸ்ட் வந்து ஸ்மெல் ஆயிரும். அதனால மேல் பகுதியில மட்டும் நீங்க என்ன பண்ணாதீங்க, ஹோல்ஸ் போடாதீங்க. அடிப்பகுதியில ஹோல்ஸ் கண்டிப்பா போடுங்க.
அடுத்தது நம்ம இந்த கம்போஸ்ட் பண்றோம் அல்லவா, கம்போஸ்ட் பின்னை வந்து எங்க வைக்கணும் அப்படின்னு நிறைய பேருக்கு சந்தேகங்கள் இருக்கு. இந்த கம்போஸ்ட் பின் எப்பவுமே ஒரு நிழலான இடத்துல இருக்கணுங்க. கம்போஸ்ட் பின் நிழலான இடத்துல இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய கழிவுகள் என்ன ஆகும், மக்கிறதுக்கு ஆரம்பிக்குங்க. அதே மாதிரி வெயிலான இடத்துல வச்சீங்க அப்படின்னா கழிவுகள் மக்கவே ஆரம்பிக்காது. அதனால கம்போஸ்ட் பின் எப்பவுமே எங்க தான் இருக்கணும், நிழலான இடத்துல இருக்கணும். இல்ல உங்க கம்போஸ்ட் பின்னை வெயில் அதிகம் இல்லாத இடங்களா சூஸ் பண்ணிக்கோங்க அதை நீங்க வைக்கிறதுக்கு. இதே மாதிரி வாட்டர் can எடுத்தாச்சு. நீங்க இதுல எப்படி கட் பண்ணிருக்கு அப்படிங்கிறத பாத்தீங்க. இதே மாதிரி கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிட்டு வாட்டர் கேனுக்கு அடியில நான் என்ன பண்ணிருக்கேன், ஹோல்ஸ் போட்டிருக்கேன். மெழுகுபர்த்தியை பயன்படுத்தி நம்ம ஹோல்ஸ் போட்டுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா மைகோதிய அடுப்புல நீங்க காமிச்சிட்டு அதை நல்லா சூடு பண்ணிட்டு நமக்கு எங்கெங்க ஹோல்ஸ் தேவையோ அங்க ஹோல்ஸ் போட்டுக்கலாங்க. இதனுடைய தொடர்ச்சி அடுத்த வீடியோல பார்க்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். இது அரண் தமிழ்.